இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். கல் உப்பு, இந்து உப்பு, பாறை உப்பு, எப்சம் உப்பு, கருப்பு உப்பு என பல வகையான உப்புக்களை பற்றி தெரிந்துள்ளோம். நாம் அதிகம் கேள்விப்படாத உப்பு மூங்கில் உப்பு ஆகும். இதனை செயற்கை முறையில் தயாரிக்கின்றனர். மூங்கில் உப்பை கொரியன் உப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. கொரிய நாட்டுப்புற மருத்துவத்தில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. மூங்கில் உப்பு என்பது நேரடியாக கிடைக்காது. இது செயற்கை முறையில் தயாரிக்கப்படுகிறது. செயற்கை முறையில் தயாரித்தாலும் இந்த உப்பிற்கு கொரியாவில் மதிப்பு அதிகம். ஒரு முறை, மூன்று முறை, ஒன்பது முறை என மாறுபட்ட வகைகளில் தயாரிக்கப்படுகிறது. இந்த உப்பு மிகவும் விலை உயர்ந்ததாக ஆக்குவது அதன் உழைப்பு மிகுந்த செயல்முறையாகும். குறைந்த நச்சுத்தன்மை, அதிக மினரல் சத்துக்கள் கொண்ட இந்த உப்பு இன்றைக்கு சமையலுக்கு மட்டுமின்றி பேஸ்ட், சோப் மற்றும் உடல் நலன் சார்ந்த பொருட்கள், புற்றுநோய் மருந்துகள், அழகு சாதன பொருட்கள் தயாரிக்க உதவுகிறது. மூங்கில் உப்பை குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் நோயாளிகள் என அனைவரும் பயன்படுத்தலாம். மூங்கில் உப்பின் நன்மைகள்: ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, அல்கலைன் தன்மை கொண்டது, பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு கொண்டது, இரத்த நாளங்களை சுத்தம் செய்து இதயத்திற்கு வலுவூட்டுகிறது, வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது, இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகையை நீக்குகிறது, இரத்த போக்கை கட்டுப்படுத்துகிறது, ஆன்டிபயாட்டிக் எதிர்ப்பை அதிகரிக்கிறது, உடலில் திரவங்களை ஒழுங்குபடுத்துகிறது, உயர் இரத்த அழுத்தத்தை குணப்படுத்துகிறது, புற்றுநோய் செல்களின் உற்பத்தியை தடுக்கிறது, உடல் வலிமையை மேம்படுத்துகிறது, உடலின் அமிலத்தன்மையை குறைக்கிறது, உடலில் அழற்சியை எதிர்க்கிறது, நச்சுக்களை நீக்கி கிருமி நாசினியாக செயல்படுகிறது, அஜீரணத்தை தடுத்து ஜீரணத்தை மேம்படுத்துகிறது, கண் சார்ந்த பொருட்கள் குண குறைபாடுகளை நீக்க உதவுகிறது, வயிற்றுப்போக்கு, உடல் வீக்கத்தை நீக்குகிறது, தலைவலி, தசைவலியை நீக்க உதவுகிறது, சருமத்திற்கு புத்துணர்ச்சி ஊட்டுகிறது, சோர்வை நீக்குகிறது, சைனஸ் சுவாச பிரச்சனைகளுக்கு உகந்தது, பல் சார்ந்த பிரச்சனைகளை நீக்குகிறது, தொண்டை கரகரப்பை நீக்குகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது மூங்கில் உப்பு.
மூங்கில் உப்பு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? சாதாரண கல் உப்பை சமமான அளவுகளில் வெட்டி எடுக்கப்பட்ட மூங்கில் தண்டுகளுக்குள் அடைத்து வாய்ப்பகுதியை களிமண் கொண்டு அடைத்து விடுவார்கள். பின் மூங்கில் தண்டுகளை ஃபைன் விறகுகளை அடுக்கி தீ வைத்து அதிக வெப்பநிலையில் சுடப்படுகிறது. இவ்வாறு சுடும் பொழுது மூங்கிலிலிருந்து ஒரு எண்ணெய் வெளிவந்து உப்பினுள் சேர்ந்துவிடும். அசுத்தங்கள் அகற்றப்படுகிறது. பொட்டாசியம், கால்சியம், இரும்பு, தாமிரம் மற்றும் துத்தநாகம் அதிகரிக்கிறது. பிறகு மூங்கிலிலிருந்து உப்பை எடுத்து அரைத்து பயன்படுத்தப்படுகிறது. ஒரு முறை வேக வைப்பது, மூன்று முறை வேக வைப்பது, ஒன்பது முறை வேக வைப்பது என மூன்று முறைகளில் வேக வைக்கப்படுகிறது. இதில் ஒன்பது முறை வேக வைப்பது விலை உயர்ந்ததும் சிறப்பானதும் ஆகும். இயற்கை உணவுப் பொருட்கள் விற்பவர்கள் கூட தொழில் வாய்ப்பாக இதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இதுவரை உலகில் காஸ்ட்லி உப்பான மூங்கில் உப்பை பற்றி தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.